இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உன் தேவனாகிய கர்த்தரை மறவாதபடி எச்சரிக்கையாயிருக்க நாம் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். உன் தேவனாகிய கர்த்தரை மறவாதபடி எச்சரிக்கையாயிரு என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். முன்னே நாம் தூரமாயிருந்தோம், இப்பொழுதோ நாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு அவருடைய கிருபைகளை பற்றி கொண்டு பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நிறைந்து அவருக்கு சமீபமாய் இருக்கிற ஒரு பெரிய அனுபவத்தை நாம் பெற்றிருக்கிறோம். முன்னே நாம் பாவத்தின் அடிமைத்தனத்திலே இருந்தோம். இப்பொழுது ஆண்டவர் சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே நம்மை கழுவி சுத்திகரித்து தமக்கென்று கிரயத்திற்காக கொள்ளப்பட்ட அனுபவத்திலே அவருக்காக நாம் நிலைத்திருக்கிற ஒரு ஜனமாக காணப்படுகிறோம். இந்த அனுபவத்திலே நம்முடைய ஏழ்மையை அவர் நீக்கி போட்டு நன்மையை கொடுத்து உயர்த்தி ஆசீர்வதித்திருக்கிறார். சிலருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது மிகவும் ஏழ்மையான நிலைமையிலே காணப்பட்ட அவர்களை கர்த்தர் ரட்சித்து அபிஷேகித்து மேன்மைப்படுத்தி இருப்பார், உயர்த்தி இருப்பார். ஆனால் ஆசீர்வாதங்கள் வந்தவுடனே, உயர்வுகள் வந்தவுடனே நம்மில் அநேகர் கர்த்தரை மறந்து விடுகிறோம். நாம் கடந்து வந்த பாதையை மறந்து, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மறந்து உலக வாழ்க்கையிலே தீவிரமாய் காணப்படுகிற அனுபவத்திலே நிலைத்திருக்கிறோம். குறிப்பாக ஆண்டவர் நம்மை ரட்சித்திருக்கிறார் என்ற அந்த அனுபவத்திலே ஆலயத்திற்கு செல்ல நேரம் இல்லை, செபிக்க நேரம் இல்லை என்று நம்முடைய சொந்த பிரயாசத்திலே, சொந்த வேலைகளிலே நாம் மூழ்கி விடுகிறோம். அநேக பெற்றோர்களை பார்க்கின்ற பொழுது காலையிலே எழுப்பி பிள்ளைகளை எழுப்பி ஸ்கூலுக்கு ஆயத்தப்படுகிற இந்த அனுபவத்திலே எல்லாவற்றையும் மறந்து, எல்லாவற்றையும் மறந்து, வேதம் வாசிப்பு, ஜெபம் எல்லாவற்றையும் மறந்து அதிகாலையிலே பிள்ளைகளை டியூஷனுக்கு அனுப்புவதிலும் பாடசாலைக்கு அனுப்புவதிலும் அநேக பெற்றோர் கருத்தும் கவனமாய் இருப்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் எங்கேயோ கிடந்த நம்மை ஆண்டவர் நம்மை ரட்சித்து மேன்மைப்படுத்தியிருக்கிறார், ஆசீர்வதித்திருக்கிறார் என்ற அந்த கடந்து வந்த அனுபவத்தை நாம் மறந்து உலக வாழ்க்கைக்குள்ளே மூழ்கி விடுகிறோம். ஒரு நடந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். 15 ஆண்டுகளுக்கு முன்பதாக நடந்த தேசிய ஜெப பங்காளர் கூடுகையிலே நமது திருமண்டலத்தின் சார்பாக பேராயர் ஐயா ஜெபத் சந்திரன் அவர்கள் என்னை அந்த கூடுகைக்கு அனுப்பியிருந்தார்கள். சிஎஸ்ஐயிலே நான் மட்டும் சென்றிருந்தேன். கிட்டத்தட்ட 500 பேர் அதிலே கலந்து கொண்டார்கள். குறிப்பாக தூத்துக்குடி பட்டணத்தில் உள்ள பாஸ்டர் கனகராஜ் ஐயா அவர்களும் வந்திருந்தார்கள். வந்த எல்லாருமே தேவ மனிதர்கள், ஊழியம் செய்கிறவர்கள், பாஸ்டர்ஸ், இவாஞ்சலிஸ்ட், ப்ராப்பர்ட்ஸ் என்று சொல்லி 5 வகையான ஊழியத்தை சேர்ந்தவர்களும் அங்கே வந்திருந்தார்கள். அந்த ஜெப கருத்தரங்கிலே மோகன் சி அண்ணன் இன்னும் அநேக கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் கலந்து கொண்டார்கள். அந்த அனுபவத்திலே ஒரு தேவ மனிதர் வந்திருந்தார். அவர் உலகத்திலே நல்ல ஒரு பிசினஸ் செய்து கொண்டிருக்கிற ஒரு மனிதன். எங்கே இருந்து வந்தார் என்றால் சொந்த ஊர் வேப்பங்காடு. அங்கே இருந்து ஆண்டவர் அவரை பலமாய் உயர்த்தி இருக்கிறார். அவர் அந்த கூடுகையிலே கர்த்தருடைய வார்த்தையை தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதற்கு முன்பதாக கிட்டத்தட்ட 4 நாடுகளுக்கு சென்று தன்னுடைய பிசினஸை முடித்துவிட்டு மாலை நேரத்திலே குறிப்பிட்ட அந்த நேரத்திலே அவர் வந்து கர்த்தருடைய வார்த்தையும் தன்னுடைய அனுபவத்தையும் பகிர்ந்து கொண்டார். அவர் சொன்னபோது, ஏழ்மையான நிலைமையிலே இருந்தோம், ஆனால் கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்தார், கர்த்தர் என்னை உயர்த்தினார். பல தேசங்களுக்குள்ளே சென்று தொழிலை செய்யும்படியான ஞானத்தையும் கிருபையும் கர்த்தர் கொடுத்தார். நான் அவரை ஒருபோதும் மறப்பதில்லை. என்னுடைய ஒவ்வொரு நாள் காலை வேளையிலும் ஆண்டவர் என்னை நடத்தி வந்த அந்த பாதையை எண்ணி கர்த்தரை மறவாதபடிக்கு நான் எச்சரிக்கையாயிருந்து அவரோடு கூட நான் இருக்க பழகி கொண்டேன் என்று சொன்னார். எனவே கர்த்தர் இன்னும் என்னை ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறார் என்று சொன்ன ஒரு வார்த்தையை நாங்கள் கேட்டோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய ஆரம்ப நாட்களை பார். கர்த்தர் இப்பொழுது உன்னை எவ்வண்ணமாய் ஆசீர்வதித்திருக்கிறார் என்பதை நீ எண்ணிப்பார். இந்த அனுபவத்திலே கர்த்தரை மறவாதபடி எச்சரிக்கையாய் இருக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் ஒவ்வொரு மணித்துளிகளும் ஆண்டவர் நம்மை எவ்வளவாய் நேசித்து தம்முடைய ஜீவனையே சிலுவையிலே நமக்காக அர்ப்பணித்து ரத்தம் சிந்தி நம்மை மீட்டு கொண்டு ஆசீர்வதித்திருக்கிறாரே, அந்த அனுபவத்தை எண்ணி கர்த்தரை மறவாதபடி எச்சரிக்கையாயிரு. அப்படி நீ கர்த்தரை மறவாதபடி அவரோடு கூட இருந்து நீ வாழுகின்ற பொழுது கர்த்தர் இந்த பூமியிலே சகல ஜனங்களை பார்க்கிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.